வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு ஒரு சில விஷயங்களை பார்க்க வந்திருக்கோம். என்று கேட்டால், அதாவது நாங்கள் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வீடியோ போடவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை. என்று கேட்டால் வீடியோ எடுக்க போன இடத்துல சின்ன ஒரு கால் வருத்தம் காரணமாக இப்படி போய்கொண்டிருக்குது. ஆகையினால் நாங்கள் இந்த வீடியோ போடுறதுக்காக வேண்டி சில சில முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த முயற்சியினூடாக பலனடையும். என்ன காரணம்னு கேட்டால், இப்போ இலங்கையில் ஒரு இளைஞர் ஒரு ஆள், அதாவது இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒரு ஆள், அவர் இலங்கையை சுற்றி வர, அதாவது அவர் சொந்த இடம் பேர்வலையிலேருந்து ஆரம்பித்து இலங்கையில் ஃபுல்லாக சுற்றி கொண்டு வரார். ஆகையினால் அவருக்கு full சப்போர்ட், அதாவது மக்களாகிய நீங்கள் முழு சப்போர்ட்டையும் வழங்கி அவருக்கு அவரை ஆதரவு ஆதரவு ஆதரவளித்து அவரை வர வரவேற்குங்க. ஆகையினால் அவர் வரவேற்பை முன்னிட்டு அவருக்கு எவ்வளவு ஆதரவு கொடுக்கலுமோ அவ்வளோவுக்கு ஆதரவு கொடுங்க. மக்களாகிய நீங்கள் சப்போர்ட் கொடுத்தா தான் அவர் மேன்மேலும் இந்த நடப்பாவனையை முன்னிட்டு அவர் தன்னுடைய இதை நிவ நிவர்த்தி செய்வார். ஆகையினால் அவருக்குரிய, அதான் நான் இதில் போடுறேன், டிஸ்க் இதில் போடுறேன். என்னென்னு கேட்டால், அவர் show me the view அவரோட பேர் வந்து நான் டிக்டாக்கில் க இப்போ பார்த்துன்னு வரேன், கொஞ்சம் காலமாக அவரை பார்த்துன்னு வரேன். நல்ல பிர பிரச்சனை இல்லாத ஒரு நபர். அவர் தண்டை பாடில் வந்துருக்கு. அவர் வந்தால் நாங்கள் அவரை நாங்கள் மீட் பண்ணுவோம், அது ஒரு விஷயம். அப்படி இருந்து இப் இருக்கிற காலகட்டத்தில் இப்போ அவர் இப்போ அவர் நடந்து வந்து கொண்டிருக்க நடந்து வந்து கொண்டிருக்கிறார். இவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில் அந்த இளைஞர் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு மேலும் மேலும் ஃபுல் சப்போர்ட்டாக வழங்குங்க. இதனை அடுத்து யாராவது எங்களது சேனலுக்கு புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கவும், மிகவும் மிகவும் உபயோகப்படும். நன்றி.
அதனால் அந்த வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் சிக்கல் ஏற்பட்டது. ஏன்னு கேட்டால் இந்த கால் வந்து நடக்கையில் வரத்தால் உள்கொண்டால இடம் போகல. ஆனால் சில இடங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு நாங்கள் போயிருக்கிறோம், போக போகிறோம், இனியும் போக போகிறோம். நிறைய தூர இடங்களுக்கு போகிற மாதிரி தான் நாங்கள் இது செய்கிறோம். ஆகையினால் ஒரு சில வீடியோக்கள் வரும், நீங்கள் அதை கவனித்து பாருங்கள். அப்படியான இடங்களும் இருக்குது. அடுத்தது நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு வந்தேன்னா, இப்போ நாங்கள் நிற்கிற இடமும் இந்த இந்த இடம் ஒன்று இருக்கு பாருங்கள். இதுவும் கடல் விட்ட இடம் தான். இது ஃபுல்லாக இதெல்லாம் கடல் விட்ட இடம் தான். இது இந்த இடத்துல நான் ஸ்பீக் பண்ணி கொண்டிருக்கிறேன். என்னென்னு கேட்டால், எங்களுக்கு நிறைய இடங்களை தகவல் வந்திருக்குது. அந்தந்த இடங்களுக்கு போகணுமென்று இதுவும் இருக்குது. இந்த கால் பிரச்சனையால் நாங்கள் போகலாம் இருக்குது. ஆனால் ஆனால் அனைவரும் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டால் இப்போ சப்ஸ்கிரைபர் கூடுறதை விட எங்களுக்கு மேலதிகமாக வேறு வேறு விஷயம்லாம் அதில் கூட இருக்குது. தெரிந்தானே உங்களுக்கு இப்போ கன பேருக்கு தெரியும். இப்போ இப்போ யூடியூப் என்றால் என்ன என்று குழந்தை பிள்ளை கூட தெரிய வலிக்கிட்டு. ஆகையினால அப்படியான இதெல்லாம் இருக்குது. அதில் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. சரி, இனி அடுத்த பிரச்சனை என்னென்னு கேட்டால், நாங்கள் எடுக்க போகிற முடிவுகள் ஊடாக, அதாவது நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன், கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கன்னு கமெண்ட் பண்ணுற மாதிரி தெரியலை. அப்படியே கமெண்ட் பண்ணாமல் அப்படியே நாளடைவில் போயிரும்பலாம் தெரியுது. நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் பார்த்தா மட்டும்தான் சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்களும் வியூவர்ஸ் ஆகிய நீங்களும் கட்டாயம் இதில் பார்க்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. யாருக்கும் யார் உதவி செய்கிற வீடியோலாம் போட்டால் தான் பார்ப்பீங்களா இருந்தால் அதையும் போட ரெடி. ஆனால் என்ன பிரச்சனைடா, உதவி செய்கிற வீடியோக்கள் போடக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு சின்ன ஒரு இந்த மனசுக்குள்ள ஒரு உறுத்தல். ஆகையினால் அதை போட இல்லை. நாங்கள் இனி இப்படியான வீடியோக்களை போடணுமென்று சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டால் மட்டும்தான் அந்த வீடியோக்கள் வரும். ஆகையினால் நீங்கள் பாருங்கள் எவ்வாறு நான் வீடியோக்கள் இது வேணுமென்று. ஆனால் நான் சும்மா ஃபன்னு தான் போடுறேன்னு நினைக்கக்கூடாது. உண்மையிலே இது உண்மைக்கும் உண்மை. அப்படியான தகவலை தான் கொண்டு சேர்க்குறேன் உங்களுக்கு. ஆகையினால் நீங்கள் பாருங்கள், சரிக்கு சமமாக பாருங்கள் எல்லோரும். இப்போ நாங்கள் இப்படித்தான் செய்ய போகிறோம் இல்லாமல் சரிக்கு சமமாக பாருங்கள். இப்போ ஒரு ட்விட்டரில் ஒரு டிக்டாக்கில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். தம்பி இஸ்லாமத்தை சேர்ந்த ஒரு தம்பி ஒரு ஆள், கிட்டத்தட்ட அவர் ஆரம்பித்த இடம் எதுன்னு எனக்கு தெரியலை. ஒரு தம்பி ஒரு ஆள். இப்போ நேற்று நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் கிரான்குளத்தில், அதாவது பர்டிகுலரில் இருக்கிற கிரான்குளத்தை தாண்டி வாராராமன்ற ஒரு உதவி ஒரு இதுண்டு அறிஞ்சினான். அவர் சொல்லித்தான் அறிஞ்சினார். ஆகையினால அவருக்கு முழு சப்போர்ட் பண்ணுங்க, கட்டாயம் பண்ணுங்க. இந்த பண்ண வேண்டிய ஒரு காரணம் இருக்குது. முழுசு முழுசு முழுசாக அவர் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த அவர் இலங்கையை சுற்றி வாரார், மிகப்பெரிய ஒரு சாதனை. அதையும் நடையில் வாரார், சைக்கிள்லேயோ இல்லாட்டி மோட்டர் சைக்கிள்லையோ பஸ்ஸுலேயோ வரையில அவர் நடையில் வாரார். அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வழங்குங்க. அவர் வாரது நல்லதுக்கே தான். இப்போ அவர் இடம் இன்னும் இடம்னு சொன்னால் நான் மறந்துட்டேன். ஆகையினால அவருக்கு ஆதரவு வழங்க. அந்த அந்த தம்பி டிக்டாக்ல, அதாவது ஸ்ரீலங்கா தேசிய கொடியை ஏந்தியவாறு அவர் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ம மன்னார் மாவட்டத்திலும் சரி அல்லது வெளி மாகாணங்களிலும் இருக்கிறார்களும் சரி, அவருக்கு ஆதரவு வழங்குங்க, கட்டாயம் வழங்கணும். ஏன்னு சொன்னால் அவர் நடவடிக்கை நல்ல ஒரு நடவடிக்கை.
முந்தின நாள் ஒரு வீடியோ பார்த்தேன், நேற்று அல்லது முந்தின நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு பர்டிகுலர் அதாவது அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற திருக்கோயில் திருக்கோயில் போனாப்புல திருக்கோயில் முருகன் கோயிலுக்கெல்லாம் போய் அவர் அந்த இடத்தெல்லாம் வீடியோலாம் எடுத்து போட்டு தான் இருக்கிறார். அவர் மிகப்பெரிய ஒரு ஆதரவு வழங்குங்க. அவர் வாரதுக்கு வாரதை பார்த்து மன்னார் மாவட்டத்தில் எங்கே நிற்கிறாரோ அங்கே போய் அவரை சந்திக்கிறதுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்யுங்க. மன்னார் மாவட்டம் சரி, எல்லா இடமும் சரி, அவர் வரத்தான் போகணும். அவர் வருவார். மன்னாருக்கோ இல்லாட்டி வேறு எங்கேயும் வாருன்னா வரத்தான் செய்வார். ஏண்டா அங்கேருந்து ஆரம்பித்து யாழ்ப்பாணம் ஒன்று போட்டிருக்கா, யாழ்ப்பாணம் முடிய எப்படியும் இதால் மன்னாரை வந்து தான் யாழ்ப்பாணம் போகிறாரா இல்லாட்டி அப்படி போகிறாரா தெரியல. அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வழங்குங்க. அதனை அடுத்து பெரிய பெரிய ஒரு ஒரு நன்றியாக இருக்கும். இப்படியான சில விஷயங்கள் இளைஞர்களை செய்கிறதால எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஆகையினால் நீங்கள் அந்த இதுலையும் பாருங்கள். அவர் என்னதோ புதுசாக ஒரு நான் அதை உங்களுக்கு லிங்கில் இதை போட்டு விட்றேன். அவர் இதை புதுசாக வந்திருக்கிறார் அவர். அடுத்தது எனக்கு கொஞ்சம் கால் சுகமாகினா மட்டும்தான் எப்படியும் நான் பல இடங்களுக்கு போய் சில சில விஷயங்களை கொண்டு வர முடியும். அதுக்கான அதுக்காக வேண்டி தான் நான் காத்துன்னு இருக்கிறேன். ஆகையினால் யாருமே குறை நினச்சிட வேணாம், குறை நினச்சிடாதீங்க. ஏன்னு சொன்னால் அப்படியான இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். குறை நினைக்காத மாதிரி தான் நிற்கிறோம். குறை நினைக்காமல் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அடுத்தது எங்களோட வீடியோ யாரும் புதுசாக பார்க்குறாக்கள் இருந்தால் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கட்டாயம் மேலும் மேலும் எங்களுக்கு இது உபயோகப்படும். இது மட்டும் இல்லை, எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களை சார்ந்தோருக்கும் உபயோகப்படும். அதனால் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க. நன்றி.